இன்றைய கிரக நிலையில் கேந்திரத்தில் சூரியன் சந்திரன் இருப்பது எந்த மாதிரியான பலனை தரும்?
இதுல வந்து பாத்தீங்கன்னா கேந்திரத்துல சூரியன் சந்திரன், அதே மாதிரி குருவும் கேந்திரத்துலதான் இருக்கார். கேந்திரத்துல சந்திரன் வரக்கூடிய இந்த காலம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா பருவம் மாறுறது அப்படின்னு அர்த்தம். ஸோ நிறைய வந்து சேஞ்சஸ் இன் வெதர் வந்து நிறைய இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் நமக்கு வந்து இந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்னால நிறைய நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகுது அப்படின்னு சொல்றாங்களா. ஸோ குளோபலா வந்து கேந்திரத்துல சூரியனும் கேந்திரத்துல சந்திரனும், இந்த தடவை கேந்திரத்துல குருவும் இருக்கார். இன்னும் ஒரு பத்து நாள் அப்புறம் அவர் அதிசாரமா மாறிடுறாரு கடகத்துக்கு. ஆஹ் இந்த கேந்திரத்துல இருக்கக்கூடிய சூரியன், கேந்திரத்துல இருக்கக்கூடிய சந்திரன், புரட்டாசி மாதம் இந்த பௌர்ணமி திதி அப்படின்னாலே அதோட நமக்கு வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா லாங்கர் நைட்ஸ் இருக்கும். ஸோ இரவு பொழுது அதிகமாகவும் பகல் பொழுது குறையவும் நமக்கு தொடங்கும். அதனுடைய ஆரம்பம் இந்த பௌர்ணமி திதி. ஸோ இந்த காம்பினேஷன், இந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா சேர்க்கை, இது ரொம்ப ரொம்ப அஸ்ட்ரானமிக்கலா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டே. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு டே லைட் வந்து குறைய ஆரம்பிக்கும் அண்ட் நைட் டைம் வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.